Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாயப்பா மேல் நம்பிக்கையும் பற்றும் கொண்டு அவரை வணங்கி வரும் சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லாம் வல்ல சாயப்பா உங்களுக்கு அருள் புரிவார். இன்றைய சாய்பாபாவின் அமுதமொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, உனது கஷ்டகாலம் முடிவுக்கு வந்தது. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்னும் பூந்தோட்டத்தில் நுழையும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் எண்ணம் போல் உன் வாழ்க்கை மாறும். உன் நீண்ட நாள் வேண்டுதல் ஒன்று மிக விரைவில் நிறைவேறும். அதனால் கவலையை விடுத்து சந்தோஷமாக இரு செல்லமே. பல பேர் கூறியிருப்பார்கள், உன்னால் ஜெயிக்க முடியாது, பணக்காரனாய் வாழ முடியாது, சந்தோஷம் என்பது உன் வாழ்க்கையில் இருக்காது என்று. அதை நம்பாதே, அது எல்லாமே பொய். உன் வாழ்வில் இது நடக்கும் நடக்காது என்று யாராலும் கூற முடியாது. அவை எல்லாம் முன்கூட்டியே எழுதி வைக்கப்பட்ட பக்கங்கள். விதி என்னும் விளையாட்டில் நீ என்ன நான் என்ன, எல்லோரும் ஒன்றுதான். மேடும் சமமாய் போகும் சாலையும் உன் பயணங்களுக்கான வாழ்க்கையும் ஒன்றுதான். எதை கண்டும் உன் பயணம் நிற்கப் போவதில்லை. ஒரு நாள் சோகமாய் இருப்பாய், மறுநாள் சந்தோஷமாக இருப்பாய். இரவும் பகலும் வந்து செல்வதைப் போல் சந்தோஷமும் கஷ்டமும் எல்லோர் வாழ்விலும் வந்து செல்கிறது. எல்லாவற்றையும் கடக்கத்தான் வேண்டும். பயந்தாலும் அதே இடத்தில் நிற்க இயலாது. நீ செல்லும் பாதைகள் எத்தகையது என்று உன்னால் தீர்மானிக்க முடியாது என்றாலும் அதை எப்படி நல்லபடியாய் கடப்பது என்று உனக்கு உன் மனதில் இருந்து நான் கூறுவேன். நீ விழும்போது என் கை உன்னை தாங்கி பிடிக்கும். ஏனென்றால் நீ என் அன்புக்குரிய பிள்ளை. என் குழந்தையை தவிக்க நான் விடுவேனா? உன்னால் சாதிக்க முடியும். அந்த அளவுக்கு திறமையும் புத்தி கூர்மையும் உனக்கு உண்டு. ஆனால் நீ என்ன செய்கிறாய்? எதையோ யோசித்து உன் நேரத்தை வீணடித்து வாழ்க்கையை வீணடிக்கிறாய். உன் உதவிக்கு உறவினர்கள் இல்லை, யாரும் அரவணைக்க மாட்டேன் என்கிறார்களே என்று கவலை கொள்கிறாய். அரவணைப்பு இல்லாதது போல் உணர்கிறாயே.
உன் கண்களில் இருந்து கண்ணீர் விழும் தருவாயில் என் கண்களில் இருந்து முதலில் வடிகிறது. உன் மனநிலையை கண்டு மனதிற்குள் புலம்பி அழுது கொண்டும் வெளியில் சிரித்து கொண்டும் உனக்கு உன் முகம் நாடகமாய் நடிப்பது போன்று இருக்கிறது. இது உனக்கு கஷ்டமான காலம் என்று நீ நினைக்கிறாய். உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாய் அமைந்த காலம்தான். இதை நீ பயன்படுத்திக் கொள். உன்னை சரி செய்ய உனக்கு ஏற்பட்ட வாய்ப்பு. மனம் தடுமாறும். முன்னே செல்ல நான்கு படிகள் ஏறினால் பின்னே இழுக்க உன் எண்ணங்கள் உன்னை குழப்பும். யாராக இருந்தாலும் சரி, வெற்றியும் தோல்வியும் வாழ்வில் இணைந்தே வரும். ஆனால் ஜெயிக்கும் எண்ணம் கொண்டவர்கள் ஏன் அந்த தோல்வி வந்தது, அதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் என யோசித்து அந்த தோல்வியையே தங்கள் படிக்கட்டாய் மாற்றி வெற்றி கோப்பையை வெல்கிறார்கள். அதனால் இனியும் நடந்ததை பற்றி மட்டுமே யோசிக்காமல் இனி நடக்கப் போவதை பற்றி யோசி. இவ்வுலகில் ஜெயிக்க தகுதியும் திறமையும் மட்டும் இருந்தால் போதாது, இடைவிடாமல் உழைக்கும் எண்ணமும் வேண்டும். ஒரே அடியில் ஏணியின் உச்சியை அடைய முடியாது, ஒவ்வொரு படியாகத்தான் ஏற முடியும். அதே போல்தான் உலகை சுற்றி வர ஆசைப்பட்டாலும் அதற்கு முதல் அடியை எடுத்து வைத்தால்தான் முடியும். நீ இன்று எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லாமல் யாருடைய உதவியும் இல்லாமல் இருந்தாலும் சரி, அனைத்தையும் உன்னால் மாற்ற முடியும். உன் குறிக்கோள் என்ன என்று முதலில் கண்டுபிடி. அதை நோக்கி ஒரு தெளிவான பாதையை உருவாக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அதை நோக்கி மட்டுமே உன் செயலும் சிந்தனையும் இருக்க வேண்டும். அதை மட்டும் செய்து பார். வெற்றி என்பது உன் கையில் தவழும் கோப்பையாக மாறி இருக்கும். மனதை ஒருமுகப்படுத்து. உன் சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாக சீராகும். உன் எண்ணங்கள் புதுமையடையும். உன் வாழ்வில் மெல்ல மெல்ல சூரியனின் வெளிச்சம் உதயமாகும். வாழ்க்கையின் நுனியில் நிற்கும் உனக்கு பலம் என்பது மனதிலும் புத்தியிலும் வேண்டும். உன்னுடைய கர்மா என்ற பந்தத்தால் பெரிய மேடுகளில் பயணிக்கும் காலம் ஏற்பட்டது. அதில் பயணிக்க ஆரம்பித்த உடனே உன் சாய்பாபாவின் துணை உனக்கு ஏற்பட்டது. மெல்ல மெல்ல தட்டி கொடுத்து உன்னை அந்த ஆரம்பத்தில் இருந்து விளிம்பின் நுனி வரை பத்திரமாக உன்னுடன் நானும் வந்தேன். இப்போது மேடுகளின் விளிம்பில் நிற்கிறாய். அதை கடக்க உன் அப்பா எல்லா அவதாரமாய் உன்னுடன் இருப்பேன். ஒரு பக்கம் உன்னை வெளியில் கொண்டு வர நான் இழுக்க, இன்னொரு பக்கம் கர்மா மாயை உன்னை இழுக்கிறது. மன தைரியம் எதையும் தாங்குகின்ற, குறுக்கே எது வந்தாலும் அதை தகர்த்து எறிந்து மீண்டு வரும் ஆத்மாதான் என் பிள்ளையான நீ. ஒரு புதிய விடியலுக்கான வாழ்க்கைக்கு நீ வரப்போகிறாய். உன்னை துரத்திக் கொண்டிருக்கும் கடுமையான துயரத்தில் இருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ள கூட எவரும் இல்லையே என்று கலங்கிக் கொண்டு இருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கிறேன். நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததை எல்லாம் உனக்கு மீட்டு தருவேன். உன்னை பெற்ற தெய்வங்களும் செய்த பூர்வ ஜென்ம பந்தமும் புண்ணியங்களும் என்ன தெரியுமா? நான் உனக்கு மானசீக குருவாக கிடைத்தது. அதனால் நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை தேடி உன்னுடன் இருப்பதற்காக வந்திருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் தனிமையில் இருக்கும் போது யாருமே இல்லையே, எனக்கு யார் இருக்கிறார்கள் உதவி செய்ய, எப்படி நடக்கப் போகிறேன் என்று கண்ணீர் மல்க எனது பாதங்களில் விழுந்து அழுது கொண்டு இருக்கிறாய். காத்திரு, பொறுமையாக இரு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும் பொழுது எதற்காக கலங்குகிறாய்? தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்லவே நான் இருக்கிறேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உன் கண்முன்னே தோன்றுவேன். உன்னை பாதுகாத்து வழிநடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகிறது. நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்க விட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். படிப்படியாக உயரப் போகிறாய். அதை நானும் கண்டுகளிக்கப் போகிறேன். ஆகவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கை இழந்து விடாதே. நான் இருக்கிறேன். உன் எண்ணங்கள் நேர்மறையாய் மாறும். உனக்கான நிம்மதி, சந்தோஷம் பிறக்கும். உலகத்தில் என்ன மாறினாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.